கோட்டையில் உள்ள அனபெல்லாவின் ஆவியை கண்டுபிடிக்க பத்திரகாளியும் அவள் குடும்பமும் கோட்டையில் நடக்கவிருக்கும் பேய் திருமண விழாவில் கலந்து கொள்கிறார்கள். ஆனால் புதிதாக தோன்றிய அந்த விசித்திர பேய் சுமார் 92 ஆண்டுகளுக்கு முன்பு கப்பல் திருமண விழாவில் மடிந்து போன மனிதர்களாகிய ஆவிகளை அத்திருமண விழாவில் கலந்து கொள்ள வரவழைக்கிறது.
வாங்க, சாப்பாடு வந்துருச்சு, வாங்க வாங்க. மனிதர்கள் தீவுக்கு வந்துட்டாவ, வாங்க.
அப்பா, ஒரு வழியா ரெடி ஆயாச்சு. என்னடி வள்ளி, நீ கோட்டு சூட்டு கெட்டப்பா? ஆமா ஆமா. என்ன டீ கூலிங் கிளாஸ போட்டுட்டு கோட்டு சூட்டோடு என்ன கேங்ஸ்டர் மாதிரி இருக்கனா? ஆஹா, இல்லடி இல்ல, ஒற்றை குச்சிக்கு கூலிங் கிளாஸ் மாட்டின மாதிரி இருக்கா. எட்டிய குருவி கூடுமாண்டா, என்ன டீ சொன்னா? எம்மாடி, என்னது இது? ஏமா ஏமா, என்னம்மா ஆச்சு? ஏய், அங்க உன் பாட்டிய பாருங்கடி.
தாவணி போட்ட தீபாவளி வந்தது என் வீட்டுக்கு. கை முளைச்சு கால் முளைச்சு ஆடுது என் பாட்டுக்கு.
<laughs> யாய் பாத்திலாட்டி, கரண்ட் கம்பத்துக்கு தாவணி மாட்டின மாதிரி இருக்கு. ஏய் ஏய், என்னடி சொன்னா? <laughs> அது ஒண்ணும் இல்லத்தே, நீங்க டான்ஸ் ஆடுனீங்கன்னா என் ரத்தத்துலலாம் அப்படியே கரண்ட் பாயுது போங்க.
என்னம்மா, எல்லாரும் ரெடி ஆயிட்டியலா?
ஐயா கோபாலர்மா தம்பி, நீங்க ரெடி ஆகல?
<laughs> எனக்கு என்னம்மா, கோட்டு சூட்டு ஷூவு கூலிங் கிளாஸ்னு நல்லா கெத்தா தானே இருக்கேன்.
<laughs> ஆ, அதுவும் சரிதான்.
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் ஆவி கெட்டப்புக்கு போட வேண்டிய திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணி வச்சிட்டீங்களா?
ஆ, ஆவி கெட்டப்புக்கு போட வேண்டிய மேக்கப் எல்லாத்தையும் இந்த கட்டப்பையில பேக் பண்ணிருக்கோம். ஏய், காட்டு பூதம், இந்த கெட்டப்லயே நீ ஆவி மாதிரி தான் இருக்கா, இதுல இன்னொரு கெட்டப் வேற போட போறியா? <laughs>
எத்தே, நீங்க என்ன நயன்தாரா மாதிரியா இருக்கீங்க? குள்ள நரிக்கு கோட்டு சூட்டு மாட்டின மாதிரி காமெடியா இருக்கிய, நீங்க என்ன கிண்டல் அடிக்கிறீங்களா?
ஏய், என்னடி சொன்னா?
ஐயா கோபாலர்மா தம்பி, என்ன சத்தம்யா அது? அந்த கல்யாண பேய் தெரசா ஆவி கடல்ல இருக்கிற எல்லா ஆவிகளையும் கோட்டைக்கு வர சொல்லுதுன்னு நினைக்கிறேன்.
சரி சரி, யாரும் பயப்படாதீங்க. நாம நம்ம பிளான் படி போவோம், எல்லாமே நல்லதே நடக்கும். வாங்க வாங்க.
ஏ ஆண்டவா, அந்த கோட்டைய பார்த்தாலே பயங்கரமான இருக்கு.
ஐயா கோபாலர்மா தம்பி, அந்த அனபெல்லா ஆவி இந்த கோட்டைக்குள்ளதான் இருக்குன்னு எப்படியா உறுதியா சொல்றிய?
5 மணி நேரத்துக்கு முன்னாடி மீன் குழம்பு சாப்பிட்ட நீங்களே பிரியாணி சாப்பிட ஆசைப்பட்டு வர்றப்போ 2 நாளா சாப்பாடே இல்லாத அந்த ஜாகீரும் சங்கரும் கண்டிப்பா இந்த கோட்டைக்கு தான் வந்திருப்பாவ. அதே நேரத்துல கடல்ல பிடிச்ச அந்த அனபெல்லா ஆவி இருக்கிற பாட்டிலையும் இந்த கோட்டைக்கு தான் கொண்டு போயிருப்பாவ.
இந்த பாட்டிலையும் கல்யாண வீட்டுக்கு எடுத்துட்டு போவோம். ஏதாச்சும் பாட்டிலில் தண்ணி பிடிச்சி வைக்கணும்னா இதை பயன்படுத்திக்கலாம்.
அம்மாடி, லைட்டு கீட்டுன்னு எல்லாம் பயங்கரமா இருக்கே. Welcome welcome.
ஏய் ஏய், அங்க பாருங்க, ஏதோ ஆவி வருது பூதம் வருதுன்னு சொன்னீங்க. அங்க பாருங்கடி, அங்க இருக்கிற பூரா மனுஷ பயலுவலும் என்ன அழகா welcome பண்றானுவ.
மனுஷங்களா? கொஞ்சம் கண்ணை நல்லா ஜூம் பண்ணி பாருங்களேன்.
ஜூம் பண்ணியா?
Welcome welcome
welcome welcome welcome.
பேய்தான், நாங்க என்ன பாயினா சொன்னோம்?
ஏய், ஒரு பேய் கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது, எம்பிட்டு பேய்க கிட்ட இருந்து என்னடி தப்பிக்க போறோம்?
அத பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, அத நான் பாத்துக்கறேன். சரி சரி வாங்க, எல்லாரும் சாப்பிடுவோம்.
அடேங்கப்பா, இந்த இடமே பயங்கரமா டெக்கரேஷன் பண்ணிருக்காவ. வாங்க வாங்க, உங்க எல்லாரையும் என்னோட வெட்டிங்க்கு வரவேற்கிறேன்.
ஏ அம்மா, இவதான் கல்யாண பொண்ணா? பரவாயில்லையே, நல்லா பெட்ரோமாக்ஸ் லைட் மாதிரி நல்லா பளபளன்னு இருக்காளே.
பெட்ரோமாக்ஸ் லைட்டா? கொஞ்சம் கண்ணை நல்லா ஜூம் பண்ணி பாருங்க.
மறுபடியும் ஜூமா?
லேட் ஆயிருச்சு, சாப்பிட வாங்க.
லேட் ஆயிருச்சு, சீக்கிரம் வாங்க, உங்களை சாப்பாடு போடணும். ஏ ஆண்டவா,
சீக்கிரம் சீக்கிரம் வாங்க.
நாங்க வரோம், நீங்க போங்க. பயந்தது போதும், சீக்கிரம் வாங்க, சாப்பிட போலாம்.
அட கடவுளே, இந்த பேய்க கிட்ட இருந்து யாருதான் காப்பாத்த போறாங்களோ?
ஏ அப்பா, இம்புட்டு
வகை வகையான சாப்பாடா? சிக்கன் லாலிபாப்பு, மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு, அடேங்கப்பா.
ஏ அம்மா, என் வாழ்க்கையில ஒரு வாழை இலையில இம்புட்டு வகை வகையான சாப்பாட பார்த்ததே இல்லப்பு.
என்ன எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க? எல்லாமே உங்களுக்காக தான்.
அது வந்து கல்யாண பொண்ணு, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை நாங்க யாருமே. சாப்பாடு வாசம் மூக்க தொலைக்குது.
ஆமா மருமவளே, பிரியாணி வாசனை மூக்க தொலைக்குது.
அடடடடா, எம்புட்டு வகை வகையான சாப்பாடை என் வாழ்க்கையில பார்த்ததே இல்லையே. ஆமா ஆமா, இம்புட்டு வகையான சாப்பாடு பார்த்ததே இல்ல.
மந்திர வலையில விழுந்துட்டாங்க. எல்லாரும் நல்லா சாப்பிடுங்க, நான் வரேன்.
வகை வகையான சாப்பாடை ஒரு வெட்டு வெட்டிட வேண்டியதுதான்.
எல்லாரும் கொஞ்சம் பொறுமையா இருங்க.
அந்த மனுஷங்க எல்லாரும் சாப்பாடை சாப்பிட்டு முடிச்சதும் அவங்க எல்லாரும் உங்களுக்கு தான். நான் உருவாக்கின மந்திர வாசனையில இருந்து அவங்களால தப்பிக்க முடியாது.
முடியல, இதுக்கு மேல பொறுமையா இருக்க முடியாது, சாப்பிட வேண்டியதுதான்.
சாப்பிட வேண்டியதுதான். இங்க என்ன நடக்குது?
ஏய், எல்லாரும் இங்க பாருங்க, இந்த சிக்கன் லெக் பீஸ நான் இப்போ சாப்பிட போறேன். ஏக் கிசான் குயே per சிக்கன் லெக் பீஸ் கர்னா கயா.
சுக்கி சுக்கி சுக்கி. அட கடவுளே, இந்த சாப்பாடு வாசனையை மோந்து பார்த்ததும் அப்படியே மயக்கமாகிட்டோம். நிறுத்துங்க நிறுத்துங்க, அதை யாரும் சாப்பிடாதீங்க.
அட போடா மொட்டை, இவ்வளவு அழகான சாப்பாடை சாப்பிடாம யாருடா நிப்பாட்டுவா?
உங்க யாருக்கும் புரியலையா? அந்த பேயி அந்த மந்திர வாசனையை பயன்படுத்தி நம்ம எல்லாரையும் மயக்கி இருக்கிறாவ. நாம மட்டும் சாப்பாடை சாப்பிட்டு இந்த சுவையிலேயே மயக்கமாயிட்டோம்னா பிறகு பேய்கள்லாம் நம்மள பிரியாணி ஆக்கி சாப்பிட்டுருவாவ.
அட போங்க தம்பி, மின்மினி பூச்சி சொலிக்கிற மாதிரி இந்த சாப்பாடெல்லாம் சொலிக்குது. இதை எப்படி சாப்பிடாம இருக்கிறது? நாங்க பிரியாணி ஆனாலும் பரவாயில்ல, ஆனா இந்த பிரியாணிய சாப்பிடாம விட மாட்டோம்.
அட கடவுளே, இவங்க எல்லாரையும் எப்படி மயக்கத்துல இருந்து வெளியே கொண்டு வர்றது? ஐடியா கிடைச்சிருச்சு. அச்சச்சோ, எல்லாரும் உங்க சாப்பாடு தட்டுல பாருங்க, கருப்பாம்பூச்சி.
என்னது கருப்பாம்பூச்சியா?
அம்மாடி, கருப்பாம்பூச்சியா?
ஓ my God, கருப்பாம்பூச்சியா?
என்னது கருப்பாம்பூச்சி சைஸ்ல பல்லியா?
ஒன்றும் இல்லையே.
ஆமா, ஒண்ணும் இல்ல.
ஏண்டா மொட்டை, தட்டுல கருப்பாம்பூச்சி இருக்குதுன்னு எதுக்குடா போய் சொன்ன?
உங்க எல்லாரையும் சாப்பாடு மயக்கத்துல இருந்து வெளியே கொண்டு வரதான்.
மயக்கமா?
மயக்கமா?
என்ன தம்பி சொல்றிய?
ஆமாமா, அந்த பேய் மயக்க வாசனைய உருவாக்கி நம்ம எல்லாரையும் மயக்க நிலைக்கு கொண்டு போயிருச்சு. ஒருவேளை இந்த சாப்பாடை சாப்பிட்டா நாம மயக்க நிலைக்கு போயிருவோம். அதனால இந்த சாப்பாடுகளை நாம சாப்பிட வேண்டாம்.
என்ன தம்பி சொல்றிய? சாப்பிட வேண்டாமா?
ஆமாமா, இந்த சாப்பாடு சுவையில மயக்கம் கலந்திருக்கும். இந்த சாப்பாடை சாப்பிட்டு நாம மயக்க நிலைக்கு போயிட்டோம்னா இங்க இருக்கிற பேய்களும் ஆவிகளும் நம்மள அடிச்சு சாப்பிட்டுருங்க.
ஐயா கோபாலர்மா தம்பி, இம்புட்டு வகை வகையான சாப்பாடை விட்டுட்டு வர மனசே வரலைங்க ஐயா.
மனச நல்லா திடமா வச்சுக்கங்க. நாம உயிரோடு இந்த தீவுல இருந்து தப்பிக்கணும்னா இந்த சாப்பாடுக்கு நோன்னு தான் சொல்லி ஆகணும்.
வாழ்க்கையில ஒரே இலையில பிரியாணி, சிக்கனு, அப்பளம், ஸ்வீட்டு, பாயாசம், இட்லி, ஃப்ரைன்னு எதுவுமே நான் சாப்பிட்டது இல்லையே. இப்படி கண்ணு முன்னாடி வகை வகையா இருந்தும் எதுவுமே திங்க முடியாம போயிட்டேன்.
ஐயா கோபாலர்மா தம்பி, நாம சாப்பாடு வேண்டான்னு சொல்லிட்டோம்னா அந்த பேய்களுக்கெல்லாம் நம்ம மேல சந்தேகம் வந்துடாது.
அதுக்கு தான் இன்னொரு பிளான் வச்சிருக்கேன்.
ஹாய், என்னாச்சு? ஏன் யாரும் சாப்பிடாம இருக்கீங்க? பாட்டியம்மா ஏன் அழுவுறீங்க?
உன் குத்தமா என் குத்தமா, யார நான் குத்த சொல்ல?
என்ன பாட்டியம்மா பேசுறீங்க, புரியல.
அது ஒண்ணும் இல்ல கல்யாண பொண்ணு, நாங்க வர்ற வழியில தான் சாப்பிட்டு வந்தோம். அதனால சாப்பாடு வேண்டாம்.
என்னது வேண்டாமா?
அதாவது வேண்டாம்னா வேண்டாம் இல்ல, நாங்க அங்கிருந்து இங்க வர்றப்போ சாப்பிட்ட சாப்பாடே வயித்துல இன்னும் இருக்குது. அதனால கல்யாண வீட்டுல நீங்க கொஞ்சம் டான்ஸ் ஆட்டம் பாட்டம்னு போட்டு விட்டுட்டீங்கன்னா டான்ஸ் ஆடி ஆடி வயித்துல இருக்கிற சாப்பாடை டவுன்லோடு பண்ணி பிளேட்ல இருக்கிற சாப்பாடை அப்லோடு பண்ணிப்போம்.
டான்ஸ் தானே, சிறப்பா பண்ணிடலாம்.
போங்க போங்க, நல்ல தரமான பாட்டம் போட்டு விடுங்க. பாட்டியம்மா, டான்ஸ் பார்ட்டி தொடங்க போகுது. நாம நினைச்ச மாதிரி பிளான் ஆரம்பிப்போம்.
சரி தம்பி, அப்படியே செஞ்சிருவான்.
சரி சரி, எல்லாரும் பிளேட்டை கீழே வச்சுட்டு வாங்க.
பிளேட்டை இங்கேயே வச்சுட்டு வரணுமா? ஏண்டான் தம்பி, இந்த பிளேட்டை கூடயே வச்சுப்போம். பேய்களெல்லாம் அடிச்சு விரட்டிட்டு அந்த அனபெல்ல ஆவிய கண்டுபிடிச்சு போட்டில் போறப்போ பசிச்சதுன்னா வேணா சாப்பிட்டு போ.
அம்மா, நீங்களாம் இன்னும் திருந்தலையா? ஒழுங்கா பிளேட்டை கீழே வச்சுட்டு வாங்கம்மா.
இந்த போறப்பு தான், இந்த போறப்பு தான், இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
பொறுமையா இருங்க. அவங்க ஆடி முடிச்சதோ அவங்கள அழிச்சிடலாம். அவங்க ஆடி முடிச்சதும் சோர்ந்து போயிருவாவ. அப்புறம் அவங்க உங்களுக்கு தான். ஆரம்பிக்கலாம். பாட்டை போடுங்க.